குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ குரு மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்ம குருவே நமக. ஓம் சரவண பவ. அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. அற்புதமான இந்த வேளையில் ஆகஸ்ட் மாதம் 16/8/2024 முதல் 23/8/2024 வரை உங்களுக்கு இவ்வார பலன். அதாவது 16/8/2024 வெள்ளிக்கிழமை முதல் 23/8/2024 வரை உள்ள வார பலன்கள் 12 ராசிக்கும் பரிகாரங்களோட இப்போது நாம் பார்க்க போகிறோம். மேச ராசி அன்பர்களே, அனுகூலமான சஞ்சாரங்கள் இந்த வாரம் இல்லை. விழிப்புடன் நீங்கள் எதிலும் செயல்பட வேண்டும். இழப்புகளோ தண்டனையோ பண விரயமோ கண்டம் காட்சிகளோ அல்லது தன்னிலும் மூத்தவர்களால் சில பலவீனங்களோ ஏற்படலாம். எந்த வகையில் பார்த்தாலும் சில பாதிப்புக்கு நீங்கள் உட்பட நேரிடுகிறது. உறவினர், நண்பர், உயர் அதிகாரிகளிடம் சமயோஜிதம் தேவை. பணம், எந்திரம், உணவு, கமிஷன், எரிபொருள், பாதுகாப்பு, உற்பத்தி செய்யும் பொருள், பதப்படுத்தும் தொழில், இந்த ஜீவனத்தில் இருப்பவர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வாரம் அதிர்ஷ்ட நிறங்கள் சில்வர் கிரே, ஆஸ் கலர். பலம் தரும் வாஸ்து திசைகள் கிழக்கு, வடமேற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 18, 19, 20, 21. வழிபாடு கந்தகுரு கவசம் படிப்பது.
ஹயக்கிரீவர் வீட்டிலே ஹயக்கிரீவர் படத்தை மாட்டி கும்பிட்டாலும் சரி, அல்லது ஹயக்கிரீவரை மனதால் நினைத்தாலும் சரி, கல்வி, வித்தை எல்லா சமாச்சாரங்களும் ஓடி அடையும். இதை விட தெலுங்கு கீர்த்தனைகளை கேட்க வேண்டும். இந்த தெலுங்கு கீர்த்தனைகளை கேட்க கேட்க ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டட் பணம் எங்கிருந்து வருகின்றது கேட்காதீர்கள். ஏதோ ஒரு சங்கீத நாம ஒளி உங்கள் காதிலே கேட்க வேண்டும். கேட்டதானால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பண வரவு கிடைக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, பாவர்கள் பலமாகவும் யோகர்கள் பலவீனமாகவும் இருக்கிறார்கள். குடும்பம், தொழில், கொடுக்கல் வாங்கல், வெளியிடம் இதெல்லாம் மிகவும் விட்டு கொடுத்து விவேகமாக செயல்படவும். கோபதாபம் தவிர்த்து கொள்ளவும். பக்தி, வழிபாடு, ஜெபம், தொழுகை இதை நன்றாக செய்து கொள்ள வேண்டும். பூமி, வாகனம், சுரங்கம், பாதுகாப்பு, ஐடி நிறுவனம், நீச்சத் தொழில், மலைவாழ் வஸ்துக்கள், கால்நடை பராமரிப்பு இந்த ஜீவனத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் நீங்கள் விட்டு கொடுக்காமல் உங்களுடைய குடும்பம், தொழில்களை அறிந்து உங்கள் ஜீவன முயற்சியிலும் வெளியிடத்திலும் பழகுவது நல்லதே. தெய்வ பலம் அவசியம் வேண்டும். அதிர்ஷ்ட நிறங்கள் சாக்லேட் நிறம், ஸ்கை ப்ளூ. வளம் தரு வாஸ்து திசைகள் வடக்கு, தென்மேற்கு.
பண முயற்சிகள் கைகூடும் தேதிகள் 20, 21, 22. வழிபாடு அபிராமி அந்தாதி படிப்பது. இந்த வாரம் சந்திராஷ்டமம் 16, 17 இந்த தேதிகளில் மிகவும் நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும்.
அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடின்றி பிறத்தல் அரிது என்று சொன்னார்கள். காதிலே ஒரு பிரச்சனை வரப்போகின்றது, கண்ணிலே இடது பாகத்திலே ஒரு பிரச்சனை வரப்போகின்றது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு என்ன செய்வது? நம்மளுடைய பொருளாதாரமும் சரியில்லை, மனமும் சரியில்லை, உடலும் சரியில்லை. நன்னாரி வேர், அருமையான நன்னாரி சர்பத், இதில் ஏதாவது ஒன்றை தினமும் சிறிதளவு யூஸ் பண்ணி கொண்டே வாருங்கள். அதை நீங்கள் உங்கள் உடம்பிலே சேர்க்க சேர்க்க தொண்டையிலே ஒரு இனிப்பு சத்து தோன்றும். அதன் பின்னால் கண்டிப்பாக இந்த தங்கம் வாங்கும் முயற்சி கடுமையாக உங்களை வளர வைக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, உபய ராசியாகிய உங்களுக்கு 3 கேந்திரத்தில் கிரகம் இருப்பது பலம். நாலாவழியில் நினைத்து சில காரியம் நடக்கும். நண்பர்கள் நன்மையாக இருப்பார்கள். நிதர்சனமான சில விஷயம் ஈடேறும். தனது பணி, தொழில், வியாபாரம், சில மாற்று வழிகள், இதனால் நல்ல முயற்சிகளும் ஆதாயங்களும் நீங்கள் நினைத்த சில விஷயத்தை கைகூடுவதற்கான சந்தர்ப்பமும் கைகூடும். அவற்றை தங்களுக்கு மட்டுமல்ல பிறரை சார்ந்தவர்களுக்கும் பயனுள்ளவர்களாக நீங்கள் பேசப்படுவீர்கள். எந்த வகையிலாவது உங்களுக்கு புகழ், பரிசு, பாராட்டுகள், விமர்சனம் இருக்கும். சமயோசித்தால் எதையும் சாதித்துக் கொள்வீர்கள். போட்டி, பந்தயம், பொது வாழ்க்கை இதில் புகழ் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறங்கள் பிஸ்கட் நிறம், தூய வெண்மை. வளம் தரும் வாஸ்து திசைகள் மேற்கு, வடக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 16, 17. வழிபாடு லட்சுமி நரசிம்மனுடைய ஸ்லோகங்கள் படிப்பது. சந்திராஷ்டமம் இந்த வாரம் 18, 19 தேதிகள் இருக்குது. இத்தேதிகள் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும்.
ஒரு மனிதனுக்கு எது தேவையோ இல்லையோ உஷ்ணம் குறைய வேண்டும். அந்த உஷ்ணம் என்பது தலைக்கு ஏறி விடுகின்றது. அதனால் பலரை சத்தம் போடுகின்றோம், அசிங்கமாக பேசுகின்றோம், அதனால் கோர்ட் கேஸ் வழக்குகளை சந்திக்கப் போகின்றோம் என்பதை பலர் உணர்வதில்லை. இதற்கு வழி கிடையாதா அப்படி என்று கேட்டால், சீரகத்தை வெறும் சாப்பாட்டிலே உணவிலே பொரித்து போட்டு அதை கிண்டி உணவருந்தி பாருங்கள். இதை என்று செய்தால் சரியாக வரும்? இது உங்களுடைய கேள்வி. புதன்கிழமை சாப்பிட வேண்டும். நரம்பு மண்டலத்தில் உள்ள வேகம் குறைந்து யாரிடமும் கடன் வாங்கிவிட்டு எமோஷனலாக பேசுவதை விட சிரித்து கொண்டே பேசுவது நன்மை. அதைவிட மனைவியும் பிள்ளைகளும் நம்மளை வெறுக்காமல் நடந்து கொள்வது அதை விட உண்மை. இதற்கு சீரகத்தை பொரித்து போட்டு வெறும் அரிசி சாதத்திலே கலந்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கஷ்டத்திலிருந்து விடுபடுவீர்கள்.
கடகராசி அன்பர்களே, முக்கிய கிரகங்கள் யாவும் மறைவு பாதகஸ்தானம். இதனால் ஆரோக்கியம் அதில் உங்களுக்கு பிரச்சனைகள், சிலருக்கு அறுவை சிகிச்சைகள் கூட வரலாம். தக்க மருத்துவ ஆலோசனைகள் தேவை. மற்றும் அகால உணவு உறக்கங்களுக்கும் சோம்பல்களுக்கும் அதிக இடம் உண்டு. எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் சாதிப்பது என்பது சற்று கடினம்தான். பிறர் ஒத்துழைப்புகள் தேவைப்படும். பொறுமையும் கோபதாபங்களை தவிர்த்து கொண்டு சமயோஜிதமாக நடப்பதும் இறை சக்தியும் இந்த வாரம் அவசியம் தேவை. அத்துடன் உயர் படிப்போ, பகுதி நேர முயற்சிகளோ, பதவி பரிவர்த்தனை, பயணம் இதிலெல்லாம் மிகவும் நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு ஆண்களால் சில பாதகங்களோ பணச்செலவுகளோ சுகக்குறைவுகளோ உண்டாகும். மற்றும் ஏற்றாவல், பழுது நீக்கும் தொழில் மற்றும் பார்மசி, வனம் மற்றும் நீச்ச தொழில்கள் இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட நிறங்கள் பிங்க், பர்பிள். வலம் தரும் வாஸ்து திசைகள் வடமேற்கு, தெற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 16, 17, 18, 19. வழிபாடு ஐயப்பன் ஸ்லோகங்களை படிப்பது. இந்த வாரம் சந்திராஷ்டமம் 20, 21 தேதிகள் மிகவும் கவனத்துடன் நீங்கள் இத்தேதிகளில் செயல்பட வேண்டும்.
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்பது போல் அன்பு என்ற வார்த்தையை நீங்கள் மிகவும் பயன்படுத்த வேண்டும். தேவையான ஒரு விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு செம்பு பொருள், அதாவது செப்பு பாத்திரங்கள் ஏதாவது வீட்டிலே இருந்தால் அதிலே தண்ணீர் அருந்த வேண்டும் அல்லது உணவு சாப்பிட வேண்டும். இந்த பாத்திரத்தை சிறிது காலம் கழித்து உங்களுடைய பிரச்சனை தீர்ந்தபின் ஏதாவது ஒருவருக்கு தானம் கொடுத்து விடுங்கள். 4, தொண்டையிலே ஒரு பிரச்சனை வரும், சவுண்ட் சிஸ்டம் சரியாக இருக்காது, ஈழம் ஜலி வாத பித்த சிலேத்தம நாடிகள் பேசும் என்று நினைக்கின்றீர்கள். இதற்கு ஒரு நல்ல வழி, கருந்துளசி என்று சொல்லப்படுகின்ற துளசியை வேக போட்டு தண்ணீர் குடிக்க வேண்டும் அல்லது மென்று சாப்பிட வேண்டும். இந்த ரெண்டையும் என்று செய்யலாம், சனிக்கிழமை செய்ய வேண்டும். செய்ய செய்ய அந்த பகவான் உங்கள் உடம்பிலே இருந்து லட்சுமியினுடைய அவதாரமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சிம்ம ராசி அன்பர்களே, திரிகோண கேந்திரத்தில் சுபர்கள் பாவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் நீங்கள். இதற்கு முன் இருந்து வரும் சில பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளும் மன சந்தோஷமான நல்ல தகவல்களும் இருக்கும். குடும்பத்துடன் குதூகூல பயணங்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கலிலும் நிறைவுகளே. நிலுவைகள் சில உங்களை வந்தடையும். மற்றும் உங்கள் மனைவி வாரிசுகள் விரும்பியதை எந்த விழா செய்து கொடுப்பீர்கள். ஸ்திர சொத்துக்களில் உங்களுடைய முதலீடுகள் இருக்கும். சிலர் வெளிநாடு செல்வதோ அல்லது பிறர் பணிக்காக முயற்சிப்பதோ புதிய மாற்றமோ இதன் வகையிலும் நீங்கள் பயனுடையவர்களாக இருக்கக்கூடும். எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுடைய ஜீவனத்தால் உங்களுக்கு உயர்வுகளே மற்றும் வாழ்த்துக்களே நல்லதொரு வரவுகளே இருக்கின்றன.
அதிர்ஷ்ட நிறங்கள் வாடாமல்லி, மெஜண்டா. வலம் தரு வாஸ்து திசைகள் தென்கிழக்கு, தெற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 18, 19, 20, 21. வழிபாடு தத்தாத்ரேயர், மூவரின் அம்சமாக இருக்கக்கூடிய அவரை வழிபாடு செய்வது நன்மையே. இந்த வாரம் சந்திராஷ்டம தேதி 22, 23. இந்த தேதிகளில் நீங்கள் மிக கவனமுடன் இருப்பது நல்லதே.
அறுதியிட்ட உண்மையை தெரிந்து வாழக்கூடிய விஷயம் கிடைக்கும். யார் நண்பர் யார் பகைவர் என்று புரியாமல் இருந்த விஷயங்களுக்கு மிக அருமையான ஒரு விஷயம். திங்கட்கிழமை சிவன் கோயிலிலே ஊமத்தம்பூவால் ஒரு அர்ச்சனை செய்ய சொல்லுங்கள். அந்த ஊமத்தம்பூவால் செய்கின்ற அர்ச்சனை உங்களுக்கு ஏற்பட்ட அவப்பெயரையும் அவமானத்தையும் நீக்கும். வாழ்க்கையில் பொருளாதாரம் மேம்படும்.
கன்னி ராசி அன்பர்களே, அதிர்ஷ்ட லாப கேந்திரத்தில் பாபர் சுபர். சில அமோகமான விஷயங்கள் அற்புதமாக ஈடேறும். பெண் மூலமாக ஆண்களுக்கு சில திருப்பு முனைகள் ஏற்படும். பிரிந்தவர்கள் இணைவார்கள். பிள்ளை பாக்கியம் கிட்டும். பெற்றோர்கள் பெருமைப்படுவார்கள். பூர்வீகம், மாமனார், முன்னிலுவை இதன் அம்சங்கள் ஏதேனும் வரலாம். எந்த வகையிலாவது உங்கள் குடும்பம், குழந்தைகளுக்கென்று ஒரு குறிப்பிட்ட திட்டம், முதலீடுகள், எதிர்கால பிளான் இருக்கும். உணவு, மொபைல், வடிவமைப்பு, ரெவின்யூ, பூமி மற்றும் கடல்வழி வஸ்துக்கள் இந்த வகையால் அதிகதொரு லாபமும் சிறப்புகளும் இருக்கும். இவ்வாரம் அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, கருப்பு. வளம் தரும் வாஸ்து திசைகள் வடக்கு, கிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 20, 21, 22, 23. வழிபாடு சிவசக்தி போற்றி படிப்பது.
அடிக்கொருதனும் சிறுநீர் உபாதையும் தேவையற்ற ஒரு குழப்பமும் வரப்போகின்றது. உஷ்ணாதிக்கத்தாலா ஸ்டோன் பிரச்சனையா என்று தெரியாத காலம். இதற்கு நீங்கள் சாப்பிட வேண்டிய பொருள் வாழைக்காய். வாழைக்காயை அவித்தோ அல்லது பொரித்தோ சாப்பிட வேண்டும். அந்த வாழைக்காயை சாப்பிட்டதால் நமக்கு பலன் கிடைக்குமா என்று கேட்காதீர்கள். அதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கின்றேன். அந்த வாழைப்பூவிலே இருக்கின்ற தன்மை உங்கள் உடம்பை மாற்றி கொடுக்கின்றது. இதன் பின்னால் இந்த வாழைக்காய் சாப்பிட்ட அன்று நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், கால பைரவருக்கு ஒரு தீபம், நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.
துளாராசி அன்பர்களே, அசுபர் அசுப இடம், சுபர்கள் யோக இடம். சொல்லியபடி எதையும் செய்து காரிய அணுகுமுறையால் ஆதாயம் அடைவீர்கள். சில நல்ல வாய்ப்பும் மாற்றமும் ஆள்பலமும் எதிர்பார்ப்பும் விவகாரம் விளையாட்டு இதில் கூட வெற்றிகளே. தனது குடும்பம் தொழில் விருத்திக்கான பூஜைகளோ தான தர்மங்களோ இருக்கும். எந்த வகையிலும் சில நவீன பொருட்களையோ நல்லதொரு அம்சங்களையோ ஆட்களையோ கொண்டு வந்து நீங்கள் யாரென்று உங்கள் ஜீவனத்தில் வெளிக்காட்டிக் கொள்வீர்கள். மற்றும் கன்சல்டிங், ஜுவல்லரி, துணி, போன், தானியம், ஆடிட்டிங் இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு ஆதாயங்களே. அதிர்ஷ்ட நிறங்கள் சாம்பல், டர்க்கிஸ் ப்ளூ. வளம் தரும் வாஸ்து திசைகள் கிழக்கு, மேற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 16, 17, 22, 23. வழிபாடு அஷ்டலட்சுமி குபேர ஸ்லோகம் படிப்பது உகந்த ஒன்றே.
பலவித கஷ்டங்களை அனுபவித்த நீங்கள் கலவை சாதம், பல காய்கறிகளை வெட்டி போட்டு சாம்பார் போல் செய்து கலவை சாதம் செய்து 9 ஊனமுற்ற நபர்களுக்கு, கைகால் கஷ்டப்படுபவர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை கொடுக்க வேண்டும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, அனுகூல கிரகங்கள் கேந்திர பாதக தன வீடுகளில் இது சாதகம் இல்லை. யாருக்கும் பரிந்துரைகளோ பொறுப்புகளோ ஏற்கலாகாது. பொறுமையுடன் எதிலும் நீங்கள் செயல்பட வேண்டும். குறிப்பாக உங்கள் படிப்பு, பணம், தன் வேலை, பயணம், பிறர் தொடர்பு இதிலெல்லாம் மிக கவனமுடன் செயல்பட வேண்டும். தனது உடைமைகளில், தொழில் வியாபார ஆவணங்களில், வரி வாய்தாக்களில் இதனையெல்லாம் சரியாக சீர்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். தனக்கு எந்த வகையிலும் சில நெருக்கடிகளோ பண இழப்புகளோ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளோ வரலாம். உடல் கட்டுப்பாடுகளும் பூஜைகளும் பக்தி பூஜை ஜெபம் தொழுகைகளும் ஆலய தரிசனங்களும் நேர்த்தி கடன்களையும் இந்த வாரம் செய்து கொள்வது உகந்தது. மிகவும் தியானத்தோடு எந்த ஒரு முயற்சியிலும் சுமூகமாக நடந்து கொள்வது நல்லதே. அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு, சில்வர் கிரே. வளம் தரும் வாஸ்து திசைகள் வடகிழக்கு, தெற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 18, 19, 23. வழிபாடு நந்திதேவர், கருடன் இவர்களுடைய பாராயணங்களை படித்து வழிபடுவது நல்லதே.
பரிகாரம் என்பது பல விதங்களில் பயன்படுகின்றது. ஒன்றை செய்தால் மற்றொன்று வருகின்றது, எதிர்வினையும் வருகின்றது. இது செய்வினை என்பது எதிர்வினையா போற்றுதலுக்குரிய வினையா என்று சிந்திக்கக்கூடிய காலம் உங்களுக்கு. ஏனென்றால் தொழில் நடக்கவில்லை, மனதில் குழப்பம், யாரோ ஏதோ செய்துவிட்டார்கள் என்கின்ற ஒரு தீய மனப்பான்மை நமக்குள்ளே வருகின்றது. எது எதை செய்தாலும் நமக்குள் இருக்கின்ற கடவுள் நம்மளை காப்பாற்றுவான் என்பது ஒரு மனித குணம். இல்லை இது தவறு என்று நினைக்கின்றது ஒரு குணம். ஆகவே சொல்லுகின்றேன், நல்ல ஒரு விஷயத்தை சொல்லுகின்றேன். வேர்பலா என்று ஒரு பலா இருக்கின்றது. இன்று பலாப்பழ சீசன் பொங்கி வழிகின்றது. இந்த வேர்பலா என்பது வேர்லேயே அந்த பலாப்பழம் இருக்கும். சிறிய பழமாகத்தான் இருக்கும். குறைந்தது ஒரு 5 சுளை 6 சுளை தான் இருக்கும். அதனுடைய தித்திப்பு தாங்க முடியாது. அந்த வேர்பலா கொட்டையை வாங்கி நீங்கள் கண்டிப்பாக பழத்தை சாப்பிட்டு கொட்டையை அவித்து உப்பு போட்டு சாப்பிட வேண்டும். உப்பிட்டவரை உள்ளளவு நிலை என்பது போல். இது ஏன் விருச்சிக ராசிக்கு மட்டும் சொல்கிறேன் அப்படி என்று சொன்னால், விருஷம் என்பது மரம். பால்வடியும் மரங்களிலே அதிகமான பால் உள்ள மரம் பலா மரம். அதுவும் கேட்ட நட்சத்திரத்துக்கு மிகவும் உகந்தது. எனவே இதை சொல்கின்றேன், இதை செய்து கொள்ளுங்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, லட்சுமி ஸ்தானத்தில் சுபர்கள், முயற்சி காரிய வெற்றிகள், முக்கிய விஐபிகளின் சந்திப்புகள் யாவும் அமையும். நீங்கள் யார் என்று வெளிக்காட்டிக் கொள்ளும் தருணமான வாரம் இது. அது மட்டுமல்ல, தனது வேலை தொழிலில் எந்த வகையிலும் நீங்கள் சுட்டிக்காட்டி விமர்சனங்களும் பெற்று வெற்றி அடைவீர்கள். அத்துடன் கடல் கடந்த நிலையோ, படிப்போ, பகுதி நேரமாக எதுவும் செய்ய நினைப்பதோ, பலருடைய முயற்சியால் உங்களுடைய எழுத்து பேச்சு செயல்களால் சாதகங்களோ ஏதேனும் ஒன்று கைகூடும். ஆக தன் குடும்பம், குழந்தைகள், பேரன் பேத்திகள் இவருடைய மகிழ்ச்சிக்காக எதையும் செய்து அவர்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்து சபாஸ் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், ஊதா. நிறம் வளம் தரும் வாஸ்து திசைகள் மேற்கு தெற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 16, 17, 20, 21. வழிபாடு சிவ சக்தி வழிபாடுகளை, சிவ வழிபாடுகளை குறிப்பாக மேற்கொள்வது உகந்த ஒன்று.
பசுவுக்கு ஏதாவது ஒரு தானம். அந்த பசுவுக்கு தானம் கொடுப்பது என்பது அகத்திக்கீரை தான் கொடுக்கணுமா, நாம் என்ன கொடுத்தால் சரியாக வரும், வாழைப்பழம் கொடுக்கலாமா, என்னென்னமோ சொல்லுகின்றார்கள். ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், பசுவுக்கு உடம்பிலே எந்த பகுதியை தொடுகின்றோமோ அங்குதான் ரோமம் தூக்கும். அதுக்கு நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். சிறிதளவு பச்சரிசியும் ஒரு அச்சு வெல்லமும் வச்சு கொடுத்து பாருங்கள். நந்திக்கு காப்பரிசி நிவேதனம் கொடுத்தது மாதிரி நம்மளுடைய பிறப்பு கஷ்டங்கள் அத்தனையும் அது நீக்கிவிடும். இதை வியாழக்கிழமை தோறும் பயணிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதி ராஜயோக கிரகம் தொடர்பு வசீகரத்தில் பாக்கியாதிபதி. உங்கள் முயற்சிகள், முதலீடுகள், எதிர்பார்ப்புகள், நல்ல தருணங்கள், குறிப்பாக முக்கிய பதவிகள் ஏதேனும் கைவரப் பெறுவீர்கள். எதிரிகள் வீழ்வார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக எடுத்து செய்து தனக்கும் தன்னை சேர்ந்தவர்களுக்கும் பெருமை சேர்ப்பீர்கள். தனக்கு கீழ் உள்ளவர்களாலும் நல்லதொரு விஷயத்தால் பாராட்ட பெறுவீர்கள். சதிபதிகளுடைய சந்தோஷம், சந்தான பிராப்திகள் நன்கு அமையும். பூமி, பொன்பொருள், கம்யூனிகேஷன், ஹோம் திங்ஸ் ஐட்டங்கள், வாகனம், மருத்துவம் மற்றும் அன்றாடம் அழியும் பொருட்கள் இந்த ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இவ்வாரம் ஏற்றமே.
அதிர்ஷ்ட நிறங்கள் தேன் கலர், வாடாமல்லி நிறம். வளம் தரும் வாஸ்து திசைகள் தென்மேற்கு, தென்கிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 18, 19, 22, 23. வழிபாடு பிரம்மாவையும் சரஸ்வதியையும் போற்றி படிப்பது நல்லதே.
மனதின் ஆன்மா செயல்பாடு வெளிப்பாடு ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். குட்டுப்பட்டாலும் மோதிர கையிலே குட்டுப்படடா என்று சொல்வார்கள். அப்படி சொல்வதற்கு காரணம், அந்த காலத்திலே மோதிரம் கிடைப்பது ரொம்ப அரிது. தற்காலத்திலே நிறைய கவரிங் நகைகளோடு மோதிரமும் டிசைன் டிசைனாக வைந்திருக்கிறது. அப்பொழுது மோதிர கையால் குட்டுப்பட்டால் என்ன, மோதிர கையால் குட்டுப்படாவிட்டால் என்ன? அதை எதற்காக வேண்டி சொல்கிறேன் என்றால், மனிதன் எத்தனையோ நோய்களை சரி செய்து விட்டான். பெரியம்மை நோய், காச நோய் எல்லாத்தையும் சரி செய்த மனிதன் இன்னும் இந்த சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ராலை கண்டுபிடித்தால் இந்த மருத்துவ உலகமே கண்டிப்பாக சிரமப்படும். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இன்னும் ஒரு 20 ஆண்டுகள் இந்த நிலை நீடித்தால் பிறந்த குழந்தைக்கும் இது வரும். இதை யாராவது ஒரு மனிதன் எண்ணி எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு என்ற வள்ளுவ பெருந்தையின் வாக்குப்படி இந்த நோய் தீர்வதற்கு ஒரு சின்ன உபாயம் உங்களால் முடியும். அதற்கு வெந்தயத்தை களியாக செய்து அந்த வெந்தய களியை கொண்டு போய் ஏதாவது ஒரு கண் பார்வையற்றவர்களுக்கு, இரண்டு கண்ணும் தெரியாமல் இருக்கக்கூடிய பார்வையற்றவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தீர்களானால் நிச்சயமாக அவர்கள் உண்டபின் உங்கள் குடும்பத்தினுடைய கஷ்டம் தீரும்.
கும்ப ராசி அன்பர்களே, 3 ஸ்திர கேந்திரத்தில், அதாவது 3 ஸ்திர கேந்திர ராசியில் சுபர்கள் பாவர்கள் இருப்பது இது ஸ்திர கேந்திர யோகமாகும். இந்த வாரம் விலகி போனது மீண்டும் வரும். பிறரின் உதவி உங்களுக்கு சாதகமாகும். எளிய கடன்கள் கிடைத்து உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்துக்குவீர்கள். பொன்பொருள், லக்ஸுரி, குடும்பம், வாரிசுகள் என்று சந்தோஷப்படுத்துவீர்கள். தனது வியாபாரத்தில் விளம்பரம், புதிய யுக்தி ஆட்களை இதனால் நீங்கள் போற்றப்படுவீர்கள். அது மட்டுமல்ல, எந்த இடத்தில் நீங்கள் சென்றாலும் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி அதன் மூலமாக தனக்கும் தன்னை சேர்ந்தவர்களுக்கும் நல்லதொரு வழி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். ஆக உங்களுடைய புதிய தொழிலோ, வேலையோ, வியாபார முயற்சிகளோ, அணுகுமுறைகளோ யாவும் ஆதாயங்களே. அதிர்ஷ்ட நிறங்கள் பிஸ்கட்டு, வெண்பட்டு நிறங்கள். பலம் தரும் வாஸ்து திசைகள் தெற்கு, வடமேற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 16, 17, 20, 21. வழிபாடு ஸ்ரீ ராமர் ஸ்லோகங்களை படிப்பது நல்லதே.
இன்று பஞ்சமான உலகம், எதற்கெடுத்தாலும் பணம், கடன், உபாதை, தீராத நெருக்கடி, என்ன செய்ய போகின்றோம் என்று நினைக்கின்றோம். கண்ணிலே என்ன பொருள் விட்டால் இந்த கஷ்டம் நீங்கும்? கண் பார்வை கெட்டு போகக்கூடாது, கண்ணும் நன்றாக இருக்க வேண்டும். கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய், விளக்குக்கு ஊற்றக்கூடிய எண்ணெய் விளக்கெண்ணெய் என்று சொல்வார்கள். இதிலே 2 சொட்டு கால் பெருவிரலிலும் 2 சொட்டு கண்ணிலும் விட்டு சனிக்கிழமை அன்று படுக்க வேண்டும். கண்டிப்பாக சொல்கின்றேன், உங்கள் உடம்பிலிருந்து ஒரு கேஸ்ட்ரிக் அபாண்ட வாயு வெளியேறும். அந்த அபாண்ட வாயு என்பது உங்களிலே உடம்பிலே உள்ள தரித்திரத்தை பூரா வெளியே சொல்லிவிடும். அது போக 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 உங்களை காப்பாற்றும். இது சனிக்கிழமை மட்டும் செய்தால் போதும்.
மீன ராசி அன்பர்களே, யோக கிரகம் உபஜயத்தில், அசுவர்கள் திரிகோண மறைவிடத்தில். இதனால் சந்தோஷம், நல்லதொரு சமாச்சாரங்களும் கைகூடும். உங்க பேச்சு, எழுத்து, செயல் யாவும் ஜெயமே. உயர் அதிகாரிகள், உறவுகள் இவர்கள் மூலம் நன்மைகளே. ஆண்களை இணைத்து செய்யும் பெண்கள் எந்த ஒரு காரிய முயற்சியும் பிரயோஜனமுடையதாக இருக்கும். எதிர்பாராத சில ஆதாயம் வந்து சேரும். ஆண் வாரிசுகள் அமையும். காதல் விஷயம் கைகூடும். ரியல் எஸ்டேட், துணி, ஆயில், உணவு, ரெவென்யூ, கல்வி மற்றும் பழுது நீக்கும் தொழில்கள் இந்த ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு ஆதாயமே. அதிர்ஷ்ட நிறங்கள் வெண்மை, ஐவரி. வளம் தரும் வாஸ்து திசைகள் தெற்கு, வடமேற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 16, 17 ஆகும். மற்றும் சரப்பேஸ்வரர் வழிபாடு மிக உகந்தது. இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் 18, 19, 20 தேதிகள். இதில் மட்டும் சற்று நீங்கள் எதவாக கவனமாக இருக்க வேண்டும்.
சித்த யோகம், வாசி யோகம், எத்தனையோ யோகங்கள் இருக்கின்றது. நம் கேட்பது பண யோகம் மட்டுமே. அந்த பண யோகம் எடுக்கும்போது ஜோதிடக்கலை தெரிந்தவர்கள் இந்து லக்கணம் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த இந்து லக்கணத்தை எடுத்து அதன் மூலமாக பணம் வரைத்து சாதித்தவர்கள் ஏராளம். இந்த இந்து லக்கணம் தெரியாதவர்கள் கண்டிப்பாக படித்து கொள்ளுங்கள், அது உங்களை காப்பாற்றும். இந்த காலகட்டத்திலே உங்களுடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்வதற்கு கோதுமை மாவிலே செய்த அல்வா, இந்த கோதுமை மாவிலே செய்த அல்வாவை எந்த தெய்வத்துக்கு வச்சு வழிபாடு செய்வது? நாம் திங்க போகின்றோம், தெய்வம் வாசனையை ஏற்றுக்கொள்ளப் போகின்றது. அப்பொழுது இந்த தெய்வம் காளி, அகோரமான தேவதை. அதுக்கு இந்த அல்வாவை கிண்டி கொண்டு வச்சு அதை செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ செஞ்சு அதுக்கு ஒரு நெய்வேத்தியம் பண்ணி அதன் முன்னால் சாப்பிடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கஷ்டம் குறையும்.